ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஆமாப்பா, நாங்கள் எல்லாரும் சூப்பராக இருக்கோம். நீ என்னப்பா நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறீங்களா? நல்லா இருக்கோங்க நாங்கள். இப்போ மணி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, என்னாச்சு பிங்கி? 3:48 தெரியுதா? 48 ஓகேங்களா? நாங்கள் எல்லாருமே ஒரு 2:30 போல் எந்திரிச்சிட்டோங்க. எந்திரிச்சு குளிச்சு எல்லாருமே ரெடி ஆகி நிற்கிறோம். சரிப்பா, என்ன ரெடி ஆகி நிற்கிறீங்க, எங்கேயாச்சும் கிளம்பிட்டீங்களா அப்படின்னு பார்ப்பீங்க. ஆமாங்க, நம்ம வந்துட்டு இன்றைக்கி எர்ணாகுளம் போக போகிறோம். எர்ணாகுளம் வந்து நம்ம வீட்டிலேருந்து ஒரு 110 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்குது. அதாவது இங்கேருந்து நம்ம மதுரை வர்ற தூரம். அப்போ அங்கே தான் இங்கே உள்ள பெரிய டவுன் அப்படின்னு சொன்னால் அதுதான் ஒரு மெட்ராஸ் மாதிரி வராது, இருந்தாலும் பெரிய டவுன். அங்கே தான் போக போகிறோம். என்ன, எதுக்கு, எங்கெங்கே போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு தான் கிளம்புறேன். சரி வாங்க, இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாமா? போகலாமா பிங்கி? பிங்கி பாப்பா வந்துட்டு காலையிலே ஃபஸ்ட்டு ஆளாக குளிச்சிட்டா, ரெடியாகி நிற்கிறா. அப்படியா? நம்மளோட அஜோ தங்கம் ஷூ மாட்டிட்டு இருக்காரு அவரு. மச்சான் வந்து நம்மளுடைய வண்டியெல்லாம் கொஞ்சம் இது பண்ணி ரெடி பண்ணிட்டுருக்காரு. அங்கே தண்ணி ஊற்றி என்னமோ பண்ணிட்டுருக்காரு. நேற்றே கழுவி போட்டுட்டோம் வண்டியெல்லாம் சுத்தமாக இருந்தாலும். சரிங்க, அப்படியே பையன் கிளம்பலாமா? ஆமாம், இருட்டா இருக்கு பின்னாடி எல்லாம்.
വെള്ളം പിടിക്കാൻ പോയി.
എടാ, അമ്പത്തഞ്ച് വെള്ളം പിടിച്ചതാ.
கப்பில் தண்ணி குடி.
കപ്പിലത് കുറച്ച്
சரி போகலாம், போகும்போது பார்க்கலாம்.
എടുത്തരാവേ.
ஏய், எனக்கு தெரியலடா. ரெடி ஆகிட்டோம், போயிட்டு வர்றோம். வாங்க நீங்களும் எங்கள் கூட போகலாமா? தெருவே வெடிச்சோடி கிடக்கு. நம்ம கிளம்பிட்டு 4 மணி கூட ஆகலைங்க. அதனால அப்படியே நல்லா இருட்டாவே இருக்கு.
ശരി, എന്നാ പോവാം.
சரி போயிட்டு வரலாம் வாங்க.
മക്കളെ ഇരുന്നോ.
ராஜகுமாரி டவுன் சாமிகிட்ட வேண்டிட்டு அப்படியே கிளம்பலாம்.
அங்கே ஒரு 3:45 கிளம்பி இங்கே 7 மணிக்கெல்லாம் நாங்கள் வந்துட்டோங்க. என்னென்னா ரொம்ப டிராஃபிக்காக இருக்குன்னு நினச்சி வந்தோம். இப்போ காலை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டிராஃபிக்கெல்லாம் கம்மியாக இருந்தது. அதனால் நம்ம வர வேண்டிய இடத்துக்கு கரெக்டாக அந்த காலேஜ் முன்னாடியே வந்துட்டோங்க. வந்துட்டு உள்ளே கார் பார்க் பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க. சரிங்க அப்படின்னு உள்ளே பார்க் பண்ணிவிட்டு அப்படியே வெளியே வந்து நின்னோம். இப்போ பாருங்களேன், யானை கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னதான் நம்ம காட்டு ஏரியா அதை மலையில் இருந்தாலும் ஊருக்குள்ளே போய் இந்த மாதிரி விலங்குகளை பார்க்கும்போது நம்மளுக்கு தனி சந்தோஷம் வருது பாருங்க. அந்த மாதிரி தான் வந்துச்சு. யானையை பார்க்கவும் ரொம்ப பிடிக்குங்க. அதனால தான் அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்து 9 மணிக்கு தான் நம்மளை உள்ளே வர சொல்லியிருக்காங்க. அது உள்ளேயே உட்காந்துக்கோங்க அப்படின்னாங்க. உள்ளே ஃபுல்லாக ஏசி, நீங்கள் உங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. சரி நம்ம தான் வாடி வதங்கி வந்திருக்கோம், வெளியில் போய் மூஞ்செல்லாம் கழுவி ஒரு டீ எதுவும் குடிச்சிட்டு அப்புறம் வெளியே வருவோம் அப்படின்ட்டு அப்படியே பதியாக இவ்வளோ நேரம் உட்காந்தே வேறு வந்தோமா, ஒரு ரிலாக்ஸாக இருக்கும்ல, அதனால பையன் நடந்து போயிட்டு கூட வருவோம் அப்படின்னு அங்கே கேட்டோம். இங்கே பக்கத்துலேயே கடை இருக்குங்க அப்படின்னாங்க. நம்ம இட்லி தோசை அந்த மாதிரி கொடுக்குறாங்க, நீங்கள் அங்கே போயிட்டு வாங்க அப்படின்னாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்ட்டு நாங்களும் அங்கே கிளம்பி வந்துட்டோமுங்க. கிளம்பி வந்து அங்கே ஆளுக்கு ஒரு டீ. சூரியன் வந்து அப்படியே எட்டி பார்க்குறாரு பாருங்க. இனி கொஞ்ச நேரம்தான்ப்பா, அதுக்கப்புறம் பாரு என் வேலையை நான் காட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. என்ன சொல்ல, வேர்த்து அப்படியே காஞ்ச கருவாடாக ஆயிட்டோம். நம்ம இங்கே நல்லா குளு குளுன்னு இருக்குது, இந்த வெயிலே நம்ம ஊர் வெயிலே நம்ம தாங்க மாட்டோம். அங்கெல்லாம் போய் ஏங்க சொல்கிறீங்க, அந்த அளவுக்கு வெயில் வாட்டி வதக்கி எடுத்துருச்சு. ஒரே ஒரு நிம்மதி என்ன, எதோ எல்லாத்தையும் பார்த்துட்டோமே அப்படிங்கிறது தாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே ரொம்ப டயர்டு வேறு ஆகிட்டோம், வெயில் தாங்க முடியல. உண்மையாவேங்க எங்களாலலாம் வெயில் தாங்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கொஞ்ச நாள் இருந்து பழகுனா தான் அது வந்து செட் ஆகும் போல். தாங்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துருந்தோமுங்க நம்ம போன ஆஃபீஸில். அடுத்து பார்த்தீங்கன்னா அது பக்கத்துலேயே ஒரு கோயில் இருந்துச்சு. நீங்கள் ஒரு 9 மணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஆஃபீஸில். அது வரைக்கும் நம்ம அங்கே வெயிட் பண்ணணும். 8:30 தான் ஆச்சு, இனி அரை மணி நேரம் இருக்குது, பக்கத்தில் இருக்கிற கோயில் அங்கே போய் சாமி கும்பிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு அங்கே போனாங்க. அரச மரம் ஆலமரம் எல்லாம் சுற்றி வந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது பாசிட்டிவாக நம்ம ஃபீல் பண்ணுவோம் அப்படிங்கிறது. அதனால நாங்கள் அங்கே போய் கோயிலை சாமி கும்பிட்டுட்டு மரத்தெல்லாம் சுற்றி வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சோடனே நாங்கள் வர வேண்டிய வேலையும் முடிஞ்சிருச்சு. அங்கே போய் எல்லாமே பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோங்க. என்னப்பான்னு பார்ப்பீங்க, நம்ம பிங்கி பாப்பாவை வந்து நெக்ஸ்ட்டு இங்கே தாங்க சேர்க்க போகிறோம். அதை பார்க்கத்தான் இங்கே வந்திருந்தோம். இங்கே வந்து எல்லாமே பார்த்து பிடிச்சிருக்கு, காலேஜு அந்த இதெல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு அப்படியே நம்ம சரி இங்கே தானே இருக்கோம், கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு தாங்க சுற்றுறதுக்கு கிளம்பிட்டோம். வாங்க அது எங்கே போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இது கொச்சி மெட்ரோங்க. இந்த இவ்வளோ தூரம் வந்துட்டு இது மெட்ரோவெல்லாம் போய் பார்க்காம எப்படி அப்படிங்கிறத இங்கே வந்தோங்க. ஆனால் சொல்லவே வேணாம், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. உள்ளே போய் ஒவ்வொரு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக பார்க்கலாமா? சரி வாங்க போகலாம். படிக்கட்டு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்தால் என்ன எஸ்கலேட்டரா இதுக்கு பேர், இதுவும் கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, கீழே விழுந்துருவோமா எப்பா எம்மாடியோ அப்படின்ட்டு. ஆனால் பரவாயில்லங்க, ஒரு தடவை ஏறவும் ஓகே ஆயிடுச்சு. என்னப்பா நீ இதுலலாம் ஏறினதே இல்லையா அப்படின்னு நினைப்பீங்க. ஏறியிருக்கேன். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தேனியில், தேனி ஆனந்தத்துக்கு போனால் இதுதான் ஆசைக்காகவே 2-3 தடவை அதிலே போயிட்டு சரு சருன்னு வந்த அனுபவம் தான் உண்டு. மற்றபடி நம்ம எங்கே அப்படி போனதே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். மெட்ரோவிலேயே நாங்கள் இதுதான் முதல் தடவையாக ஏறுறோங்க. மெட்ரோவில் இதுக்கு முன்னாடி ஏறின எக்ஸ்பீரியன்ஸ் எங்கள் யாருக்குமே கிடையாது. ஆனால் ரொம்ப ரொம்ப ரசித்து அந்த மெட்ரோவில் ட்ராவல் பண்ண ஒரு ஃபேமிலி அப்படின்னா நாங்களாக தான் இருப்போம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிறவங்க எல்லாம் அடிக்கடி போயிட்டு வரனால அவங்கெல்லாம் அதெல்லாம் ஜுஜுப்பி அந்த மாதிரி ஃபீல் பண்ணாங்க. நாங்கள் ஏதோ பெரிய ஒரு சம்பவம், அப்பா இதெல்லாம் இப்படியா இருக்கும் அப்படின்னு ஆன்னு வாயை பார்த்துட்டே போயிட்டு வந்துட்டு இருந்தோம். எல்லாரும் எங்களை வேற பார்த்தாங்க. வீடியோ எடுக்கவும் கொஞ்சம் ஷையாக இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, இதெல்லாம் நம்மளுடைய மெமரி தானே. நம்மளுக்கு தெரியாது, நம்ம போனதில்லை, நம்ம பார்த்ததில்லை. அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் புதுமையாகவும் கொஞ்சம் சூப்பராகவும் அழகாகவும் தெரியுது. அந்த ஏன் நம்ம அடக்கி வச்சுட்டு உட்காரணும், நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டே போவோம். யார் பார்த்தா நம்மளுக்கு என்ன, நம்ம எடுக்கிறோம், நம்ம மக்களுக்கு காட்டுறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே போய் எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டோம். உங்களுக்கும் ஷேர் பண்ணுறோம். அதுக்காக வீடியோவும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கோங்க. ஏன்னா நல்லா இருந்துச்சு இந்த எக்ஸ்பீரியன்ஸும். நாங்கள் வந்துட்டு வைட்லா அப்படிங்கிற இடத்துல, அந்த இடம் பேர் வைட்லா அப்படின்னுங்க. அங்கேருந்து ஆலுவா வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க கொச்சியில். ஆலுவாவுக்கு வந்து டிக்கெட் எடுத்துட்டோம். ஒரு ஆளுக்கு 45 ரூபாங்க மெட்ரோவில். அந்த ஊரவே சுற்றுதுங்க. அது பரவாயில்ல, ஒரு உயரமாக போகும்போது அப்படியே பில்டிங் எல்லாமே கீழே இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் அதுவும் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸு தானே. மெட்ரோ வர்றதுக்காக நாங்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ரொம்பலாம் இல்லைங்க, அடிக்கடி அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. மாற்றி மாற்றி இங்கிட்டு கொஞ்சம் போகுது, அங்கிட்டு கொஞ்சம் வருது, இங்கிட்டு கொஞ்சம் போகுது, அங்கிட்டு கொஞ்சம் வருது, அதே மாதிரி தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துருச்சு மெட்ரோ. வந்தோடனேவும் நிறைய பேர் அடித்து பிடிச்சி இப்போ கிடைச்ச சீட்டில் உட்காருங்கப்பா அப்படின்ட்டு உட்காந்துட்டாங்க. எனக்கு வந்து அங்கிட்டு தள்ளி கிடச்சிச்சுங்க சீட்டு. அதனால என்ன வீடியோ எடுக்காமல் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஸ்டாப்பில் வரும்போது என் பசங்க வீட்டுக்கார் உட்காந்துருந்தாங்களா, அந்த இடத்துல ஒரு சீட்டு காலியாகவும் நானும் வந்து உக்காந்துக்கிட்டேன். எம்மாடியோ இப்போ தான் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது ஃபேமிலியோடு உட்காரவும் அப்படிங்கிற மாதிரி என் முகத்தில் நல்லா சிரிப்பு தெரியுதா? ஆமாங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொச்சி தாங்க. அதாவது கடவந்திரா, ஃபோர்ட்டு கொச்சி, அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன ஹைகோர்ட்டு, மரைன் டிரைவ், இந்த மாதிரி நிறைய இடங்கள்ங்க. கலூர், இந்த மாதிரி கலூர் ஸ்டேடியம் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா எடப்பள்ளி அப்படிங்கிற இடத்துல லுலு மால் இருக்குங்க. இந்த லுலுவுக்கு போக தான் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம். அப்பா எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்கவே. லுலு கொச்சி லுலு மால் இதுதாங்க. அதுக்கே ஸ்டாப்பு கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த ஸ்டாப்பில் இறங்கி அப்படியே உள்ளே போனால் லுலுவுக்குள்ளேயே போய் பார்த்துட்டு திரும்பி மெட்ரோலேயே ஏறிக்கிற மாதிரி இடம் ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த இடம் பேர் எடப்பள்ளி. நம்ம வந்து திரும்பி வர்றப்ப இறங்கிக்கிருவோம் அப்படிங்கன்னு பிளான் பண்ணியிருந்தோம். நம்ம என்ன பிளான் பண்ணுறோமோ அதெல்லாம் நடக்கும். ஆனால் கொஞ்சம் டைமிங்கு இதெல்லாமே செட் ஆகணும். லுலுவுக்கு வந்து நாங்கள் போகலை. எங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக இருந்துச்சு. அங்கிட்டு சுற்றி பார்த்து திரும்பி வீட்டுக்கு வர்றதுக்கு கரெக்டாக இருந்துச்சு. இனி நெக்ஸ்ட்டு போகிறப்ப நம்ம போய்க்கலாம் அப்படிங்கிற பிளானில் லுலுவுக்குள்ளே போகல. என்னென்னா மாலுக்கு போகணும் அப்படின்னா நம்ம ஒரு காலையில் ஒரு 10 மணிக்கெல்லாம் உள்ளே போனால் அதெல்லாம் சுற்றி பார்த்து எப்படியும் வர்றதுக்கு ஒரு 2 மணி 3 மணி கூட ஆயிடலாம். நம்ம இந்த டயத்துக்கு இங்கே போய் அங்கேருந்து இறங்க லேட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் அதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் உள்ளே போகலை. மற்றபடி அங்கே இருக்கிற இடமெல்லாம் கொஞ்சம் சுற்றி பார்த்துக்கலாமே அப்படின்ட்டு. இது பார்த்திங்கன்னா நம்ம ஆலுவாவில் போய் இறங்கிட்டோங்க. இறங்கி சரி இங்கே வரைக்கும் வந்துட்டோம் அப்படின்ட்டு அங்கே கொஞ்சம் இடங்கள்லாம் அப்படியே மெதுவாக நடந்து போய் பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்தோம். பார்த்துட்டு பார்த்திங்கன்னா அந்த மெட்ரோ ஸ்டேஷனுக்கு கீழேயேவும் இங்கே பார்த்தீங்கன்னா ஜூஸு இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. சரி, அந்த பேக்கரியில் வந்து ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு கிளம்புவோம் அப்படின்ட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கோங்க. இது பக்கத்தில் தான் பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து தான் ரயில்வே ஸ்டேஷன் இங்கே தான் இருக்குது. இங்கேருந்து தான் நம்ம ஒவ்வொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா போகிறதுக்குங்க. நெக்ஸ்ட்டு டைம் நம்ம வந்து வேளாங்கண்ணி, இந்த மாதிரி மெட்ராஸு, கோயம்புத்தூரெல்லாம் போகிறதா இருந்தால் நம்ம கார் கொண்டு வந்து இங்கே பார்க் பண்ணிவிட்டு, இங்கே பார்க்கிங் ஏரியாலாம் இருக்குது. அங்கே வந்து பே பண்ணி தான் பார்க் பண்ணணும் போல், பார்க் பண்ணணும். கொடுப்போம். இங்கே வந்து வண்டியை போட்டுட்டு நம்ம அப்படியே ட்ரெயினில் ஏறி போகணும். எங்கே போகணுமோ அங்கே போயிட்டு திரும்பி இங்கே வந்து எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிடுவோம் அப்படிங்கிற பிளான் இருக்குது. இது பசங்க பார்த்தீங்கன்னா வெயில் அடித்து கொளுத்துது, எங்களுக்கு சாப்பாடெல்லாம் வேணாம், ஏதாச்சும் நீங்கள் நல்லா வாங்கி கொடுங்க, ஜில்லுன்னு இருந்தால் போதும் அப்படின்னாங்க. அங்கே என்ன இருக்குது அப்படின்னு கடையில் கேட்டோம். அவங்க சொன்னாங்க, அவங்களுக்கு ஷேக்கு வேணுமா அப்படி அப்படின்னு. சரி கொடுங்க, அதுவே சாப்பிட்டுக்குறோம் அப்படின்ட்டு பசங்களுக்கு ஷேக்கு, நாங்கள் வந்துட்டு லைம் ஜூஸ் வந்து குடிச்சிட்டோங்க. குடிச்சிட்டு கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு வந்து அந்த பசங்களை வச்சுட்டு இருந்தாங்க. பார்க்கவே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த வேகாத வெயில்லையும் இங்கே உட்காந்து இந்த குழந்தைகளை வச்சுட்டு அவங்க படுற பாடு ரொம்ப பெரும்பாடாக இருந்தது. சரி, பணம் காசு எல்லாருமே கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு முடிஞ்ச அளவில் ஏதாச்சும் சாப்பிட வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு அவங்களுக்கு கொடுத்தவங்க. அந்த குழந்தை அதை பிரித்து அப்பயே சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அப்போ பாருங்களேன், மனசுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமும் கொடுத்துச்சு. ஆனால் இப்படி நம்ம சுற்றியும் இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது வருத்தமாகவும் இருந்துச்சுங்க. அதுக்காக என்ன பண்ணுறது, வீடியோ எடுக்கக்கூடாது காமிக்கக்கூடாதுன்னெலாம் தோணும். இருந்தாலும் இது ஒரு அவேர்னஸாக வச்சுக்கோங்க. இப்படி பார்த்தா அவங்களுக்கு முக்கியமாக உணவு வாங்கி கொடுக்குறத நம்ம ஒரு பழக்கமாக வச்சுக்கிட்டா நல்லது தானுங்க. அதனால தான் உங்கள் கூட காமிச்சிருக்கேன், ஷேர் பண்ணிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னன்னு மறக்காமல் சொல்லிடுங்க. என்னப்பா நீ ஒரே தான் பேசிகிட்டே இருக்க அப்படின்னு நினைப்பீங்க. என்னங்க பண்ணுறது, நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுக்காம லைவாகவே வீடியோ எடுத்தோம். ஆனால் சத்தம் அது பாட்டுக்கு வருது. அங்கே ஹார்ன் அடிக்கிறாங்க, இங்கிட்டு ஹார்ன் அடிக்கிறாங்க, பேச்சு சத்தம், அந்த சத்தம், அதெல்லாம் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன் அவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும் இல்லையா? அதனால தான் சரி நம்ம பேசிடுவோம், கிடைச்ச சான்ஸை எப்பயுமே விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் உங்களை பேசிகிட்டே இருக்கேன். இந்த வீடியோவில் இனி கொஞ்ச நேரம் நான் பேசுகிறத நீங்கள் கேளுங்களேன், கேட்டு ரசிச்சுக்கிட்டே வீடியோவை பார்த்துட்டே வாங்க. அடுத்து எங்கப்பா எங்கேயோ போயிட்டுருக்க அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாங்க, இதுதான் வல்லார்பாடம். வல்லார்பாடம் சர்ச்சுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம்.
பயங்கரமான வெயில்.
சரி வாங்க அங்கே போகலாம்.
தண்ணி எல்லாமே சூடாயிட்டே கிடக்குதுன்னு இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. ஃபிஷ் போட் எல்லாமே அங்கே நிப்பாட்டி இருக்குது. எல்லார் பாடத்தில் வந்துருச்சு, பள்ளி பக்கத்துலேயே எத்திருச்சு.
இது வந்து பெரிய ஒரு சர்ச்சுங்க. ரொம்ப பழமையான கோயில்னு வச்சுக்கோங்களேன். நிறைய கதைகள் எல்லாம் இருக்குது. மீனாட்சி அப்படிங்கிற ஒரு அம்மா தன் குழந்தையோட வந்து இங்கே இது ஃபுல்லாவே காயல். அந்த கடல் கலந்த ஒரு காயல். அந்த இடத்துல அந்த கப்பல், அதாவது போட்டு கவிழ்ந்து உள்ள இருந்ததாகவும், மீனுகள் எல்லாம் அவங்களுக்கு சாப்பாடு கொண்டு போய் குடுத்ததாகவும், அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்கள இந்த மாரி வந்து இந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு அதை தெரிஞ்சு அவங்க வந்து அவங்கள காப்பாத்தி இந்தா கூட்டிட்டு போனதாகவும் அப்படியெல்லாம் இருக்கு. வஞ்சி அபகடத்திலிருந்து மீனாட்சியும் குழந்தையும் காப்பாற்றப்பட்டனர். அது இந்த மாதாவின் அருளால் மத்தவங்களுக்கு தெரியப்படுத்தினார்கள் அப்படின்னு இருக்குங்க. அத வந்து நம்ம அங்க போயிருந்தப்ப நெறைய நம்ம Tamil மக்கள், அதாவது நம்ம ஊர் மக்கள் வேளாங்கண்ணி பக்கத்துல இருக்கிற என்னது நாகப்பட்டினம், தஞ்சாவூர்ல நாகப்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல இருந்தெல்லாம் நெறைய 2 பஸ்ஸு நெறைய வந்திருந்தாங்க. நெறைய மக்கள் வந்திருக்காங்க. இடையில அவங்க பேசுறது நீங்க கேட்பீங்க. சரிங்களா? ஆமாப்பா, அதெல்லாம் நாங்க கேட்குறோம். நீங்க என்ன விளக்கமாறு எடுத்து இந்த மத்தியான நேரத்துல கூட்டிட்டு கிடக்கீங்க அப்படின்னு நினைப்பீங்களா? இதுக்கு பின்னாடியும் ஒரு வரலாறு, ஒரு கதைகள், ஒரு நேர்த்திக்கடன் இப்படி எந்த வேணா வச்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அத பத்தி நான் சொல்றேன். இதுதாங்க அந்த சர்ச்சு. ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. மேல வரைக்கும் லிஃப்ட் குடுத்துருக்காங்க. லிஃப்ட்டுக்கு வந்து நம்ம டோக்கன் போட்டுருக்காங்க போல. நாங்க போல. ஆனா இருக்கு. அங்க பார்த்தோம்னா ஃபுல்லா தெரியிற மாரி இருக்குங்க. அந்த மாரி குடுத்துருக்காங்க.
அப்படியே சத்தமா நல்லா இருக்கும். வெயில் நல்லா மதிய நேரத்துல வந்துட்டோமா, வெயில் ஒண்ணுமே செய்ய விட மாட்டேங்குது. அந்த அளவுக்கு மண்டைய பொளக்குற வெயிலுங்க. நிறைய நம்ம ஊர் மக்கள் எல்லாம் வந்து உள்ள சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு கோயில்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருமே இங்க வந்துட்டு விளக்குமாறு எடுத்து வாசல் கூட்டி அந்த மாதிரி தான் பண்ணிட்டு போவாங்க. என்னதான் கல்லு மனசா வந்தாலும் அந்த விளக்கமாறு எடுத்து கூட்டி உள்ள இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் சுத்தப்படுத்தி தூய்மையான ஒரு இதயத்தோட வீட்டுக்கு போறதா ஒரு ஐதீகம். அதனால ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இந்த மரம் வந்துட்டு ஒரு வரம்னு சொல்லலாம். ரொம்ப சந்தோஷமா உட்காந்துட்டு போறது ரிலாக்ஸா இருக்குங்க. நல்லா காத்து வேற வருது. நாங்க இன்னும் சாப்பிடவே இல்லை. 2 மணி மேல ஆச்சு. அங்க பக்கத்துல வந்து சாப்பாடு இருக்கு, கடை ஹோட்டல் இருக்கு அப்படின்னாங்க. இனி அங்க போய் சாப்பிடுவோம் அப்படின்ட்டு இருக்கோங்க. வேர்த்து விறுவிறுத்து கிறங்கி போயிட்டேன். காலையில 3 மணி 3:45க்கு ஆரம்பிச்ச டிராவல் இன்ன வரைக்கும் அப்படியே போனா எப்படி இருக்கும்? கொஞ்சம் டயர்டாக இருக்கு. நம்ம திரும்பி வர இனி அங்க போகணும். நம்ம வீட்டுக்கு போகணும்னா 4 மணி நேரம் ஆகும் இங்க இருந்து. அதனால வண்டி வந்து நம்ம அங்க நிப்பாட்டி இருக்கோமா, வண்டியெல்லாம் எடுத்துட்டு வரல. மெட்ரோல சுத்தி பஸ்ல ஏறி இங்க வந்துட்டோம். திருப்பி அதே மாதிரிதான் நம்ம அங்க போக போறோம். சரி,
வாடகை எடுക്കണം. ത്രില്ലുണ്ട്, ബിറ്റ് ഇല്ലല്ല, ബിറ്റുണ്ടോ? ബിറ്റ് നമ്മുടെ കയ്യിലുണ്ട്.
திருப்தியா சாப்பிட்டாச்சுங்க. சூப்பரா இருந்துச்சு. மீன் குழம்பு, மீன் வறுவல் எல்லாமே ரேட்டு கம்மி. ஒரு சாப்பாடுன்னு விலை வந்து 30 ரூபாய். 4 சாப்பாடு வாங்கினோமா. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மீன் குழம்பு, ஒரு மீன் வறுவல் வாங்கினோம். மீன் வறுவல் டேஸ்டா இருக்கவோ இன்னொரு மீன் கொடுங்க அப்படின்ட்டோம். அதுவும் நல்லா இருக்கவோ இன்னொரு மீன் கொடுங்க அப்படின்ட்டு 4 மீன்.
2 மீன் வறுத்தது. 2 மீன்னா ஒரு மீன் பெரிய மீன், அப்புறம் ஒரு கிளி மீன் வாங்கினாலும் அது ஒரு 5 மீன் கொடுத்தாங்க. 50 ரூபாய். 5 மீன் கிளி வறுத்தது 50 ரூபாய். ஒரு பெரிய இவ்வளவு இந்த மீனுக்கு 50 ரூபாய். அப்புறம் ஒரு கேர மீன் இருக்குல்ல, அது ஒரு குழம்பு ஒரு தட்டு நிறையா. அடுத்து என்ன சொல்லுவாங்க, கொஞ்சுக்கு வந்து தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னா இறால் தொக்கு, அது 2 செட்டு.
கொஞ்சம் கொஞ்சம்
இது எத்தனையும் நாங்க சாப்பிட்டுட்டு 350 ரூபா தான் வாங்கினாங்க. கேட்டாங்க நீங்க எந்த ஊருங்க அப்படின்ட்டு. அப்ப நாங்க சொன்னோம் இந்த மாதிரி நம்ம ராஜகுமாரில இருந்து வரோம், இடுக்கி மாவட்டம் அப்படின்னு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு 20 ரூபா கம்மி பண்ணிட்டு 350 ரூபா வாங்கினாங்க. நம்ம சொல்லல, அவங்களா திருப்தியா இருந்துச்சுங்க. காலையில கூட 2 இட்லி சாப்பிட்டோம். அது வந்து பசியொன்னா கட்டுப்படுத்தி நிப்பாட்டிட்டோம். 2 இட்லி தானே, இந்த வெயிலுக்கு அதுக்கும் பசிக்கல, தண்ணி தான் எவ்வளவு இருந்தாலும் குடி குடின்னு தோணுது. அதனால ஆனா இப்ப திருப்தியா சாப்பிட்டோம். மறுபடியும் நம்ம கோயில்ல போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு அப்படியே வந்து கிளம்பி போய் கார் எடுத்துட்டு கிளம்புவோம். அதாவது இது வந்து சர்ச்சு. அந்த சர்ச்சில் இருந்து ஒரு பெரிய கிரவுண்டு போட்டிருக்காங்க வண்டி நிப்பாட்ட. அதுல இருந்து இப்படி ஒரு அப்படியே உள்ள ரோடு, இந்த ரோட்ல இப்படி வந்தீங்க அப்படின்னா இங்க வீடா இருக்கா, இந்த தென்னை மரம் நிக்குதா, இந்த போஸ்ட் பக்கத்துல இருந்து அப்படியே உள்ள இங்கிட்டு போனீங்கன்னா அவங்களோட வீடு. வீட்லயே தான் சாப்பாடு கொடுக்குறாங்க. நிறைய பேர் வந்து சாப்பிட்றாங்க. நிறைய உறவுகள் சாப்பிட்றதுனால தான் அவங்க அங்கே வீடு எடுக்கலைங்க அவங்கள.
அந்த வெயிலுக்கு எங்கடா காத்தடிக்கும், எங்கடா போய் உக்காரலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. என்னென்னா சுற்றியும் கடல் அந்த மாதிரி தானே. ஏன்னா கண்டெய்னர் சுற்றி கண்டெய்னர் வந்து இப்போ ஏற்றிட்டு போகிறது வந்து டெர்மினல். அதுதாங்க வல்லார்பாடம் கண்டெய்னர் டெர்மினல் அப்படின்னா ரொம்ப இதில் இருக்குது, ரொம்ப ஃபேமஸான இடம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம உள்ளே எல்லாம் இறங்கி போய் பார்க்கலங்க. நம்ம சாயங்காலம் வந்திருக்கணும், இல்லாட்டி இந்த வெயில் காலத்துக்கு முன்னாடி வந்திருக்கணும். ஒரு ஆகஸ்ட் செப்டம்பர் அந்த மாதிரி இடத்துல வந்தால் கொஞ்சம் குளு குளுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எப்படி இருந்தாலும் வெயில் கொளுத்துதுங்க. அதுக்கு ஆப்ஷனே வேறு எதுவும் கிடையாது. என்னென்னா மரங்கள் கிடையாது, சுற்றி பில்டிங்கு, அதுக்கு நடுவில் நிற்கும் போது வெந்து அப்படியே இதாக தானே இருக்கும். அது என்ன ஒன்றும் பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நம்ம இப்போ நம்மளுடைய அருமை தெரியுது. நம்ம இருக்கிற இடம் நம்மளுக்கு எப்பயுமே சொர்க்கம்னு சொல்லுவாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மை அப்படின்னு இப்போ தாங்க தெரியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் மறுபடியும் கோயிலில் போய் உட்காந்துருந்தோம். வெளியில் வரும்போது அங்கே ஒரு மாலாகா அவங்க பேர், அந்த இதில் உருவத்துலேருந்து அது கையில் தண்ணி கொடுக்குற மாதிரி வச்சுருந்தாங்க. அங்கே வந்து அந்த தண்ணியில் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கலாம். உள்ளேயே அந்த கோயிலுக்குள்ளேயே கிணறு இருக்குங்க. நிறைய கதைகள் இருக்குங்க. நம்ம வந்துட்டு அதை சிம்பிளாக சொல்லிட்டேன் இல்லையா? அந்த ஐதீகத்தில் அப்படி கிணத்துலேருந்து தண்ணி வர மாதிரியெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் எடுத்து மூஞ்சியை கழுவி அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்துட்டு திரும்பி வந்து நம்ம பஸ்ஸில் ஏறி நம்ம வண்டி நிப்பாட்டின இடத்துக்கு வந்து அப்படியே கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். வர்ற பாதையில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தொட்டிகள், விதவிதமான ஜாடிகள், மண் சட்டி விதவிதமாக வச்சுருந்தாங்க. நம்ம தான் இதுக்கு எல்லாமே பைத்தியமே, நம்மளுக்கு இந்த மண் பாத்திரத்தை பார்த்தா அங்கேயே பக்கத்தில் உட்காந்துக்கிறனோ அப்படிங்கிற ஆர்வமுள்ள ஆள்.
எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இந்த பழமையான விஷயங்கள் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பழைய காலத்தில் வாழ்ந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி வாழவும் ரொம்ப பிடிச்ச ஒரு ஆள் நான். என்னோட மைண்ட் செட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதனால் இதெல்லாம் பார்க்கவும் ரொம்ப ஆசையாக அங்கே நிப்பாட்டி ஒரு அம்மாவும் ஒரு அப்பாவும் இருந்தாங்க, வயசானவங்க. அவங்க கூட பேசிட்டேவும் அவங்க இதெல்லாம் சுற்றி பாருங்க, வீடியோ எடுங்க அப்படின்னாங்க. சரி நம்ம வீடியோவும் எடுத்துக்கிடுவோம், நம்ம மக்களுக்கு இது ஒரு பிரயோஜனமாக இருக்கும், அவங்க பார்த்து அதெல்லாம் ரசிச்சுப்பாங்க இல்லையா. எப்படியும் நீங்கள் எர்ணாகுளத்தில் வந்து வாங்க முடியாது, இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களா இருந்தால் வந்து வாங்கிக்கலாம். இப்படி இல்லாட்டி இதெல்லாம் பார்த்து ரசிங்க. நம்ம எல்லாம் வாங்கி வீட்டிலேயே அங்கே வைக்க முடியும், அதில் ஏதாவது 1 2 குறிப்பிட்ட ரகங்கள் தான் வாங்கிட்டு போக முடியும். மற்றதெல்லாம் நம்ம பார்த்து ரசிப்போம், என்ஜாய் பண்ணுவோங்க. வாங்க, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா தயிர் சட்டி. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. இந்த தயிர் ஊற்றி வைக்கிறது நானும் வீடியோவில் பார்த்து ரசிச்சிருக்கேன். நிறைய பேர் வீடியோ எடுத்து போடுவாங்கள்ல, அதனால் நானும் பார்த்து ரசிச்சிருக்கேன். அதே மாதிரி தானே நீங்களும் ரசிச்சுக்கோங்க. அதுக்காக தான் வீடியோ எடுத்து போடுறேன், சரிங்களா? இப்போ பாப்பா வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா ஜெக்கு, அது வந்து அவளுக்கு ரொம்ப பிடிச்சிக்கிருச்சு தண்ணிக்கு. இதெல்லாமே நாங்கள் பிளான் பண்ணி அதெல்லாம் வாங்கிக்கிறோம் அப்படின்னு ஒவ்வொன்றா ஆளுக்கு ஒன்று தூக்கி வச்சுட்டோம். ஆனால் டக்குன்னு பிளான் மாற்றிட்டோம். அது என்னன்னு நான் காமிக்கிறேன் உங்களை. இது பாருங்கள், சூரியன் நல்லா ரொம்ப அழகாக நல்லா மீசியெல்லாம் வச்சு கம்பீரமாக இருக்கார். இது வந்துட்டு இயேசுநாதர், அம்மா, அவங்க அந்த சீடர்கள் எல்லாம் சேர்ந்த ஒரு சிற்பம். துளசி மாடம், மணி, அப்புறம் அந்த மாதிரி விதவிதமாக வச்சுருக்கேன். புத்தா எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த புத்தாவை ஒன்று வாங்கிட்டு போய் நம்ம வீட்டு முன்னாடி இருக்கிற மரத்துக்கடியில் வச்சிடணும்ப்பா அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டேன். ஆனால் இதுக்கெல்லாம் பட்ஜெட்டும் நம்ம கருதிட்டு தான் போகணும். நம்ம போன வேலை வேற, அங்கே போய் அந்த வேலையை பார்த்துட்டு மிச்சம் இருக்கிறதெல்லாம் சுற்றிட்டு வந்துட்டோம். அப்புறம் இனி நம்ம என்ன பண்ணுறது? அதனால சரி அடுத்த வர்றப்ப வந்துட்டு இதுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட்டோடு வருவோம் அப்படின்ட்டு தண்ணி ஊற்றி வைக்கிற பெரிய ஒரு என்ன சொல்கிறது பானை வாங்கிட்டோங்க. கீழே பைப்பெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு மச்சான் நினச்சிட்டாரு, சரிப்பட்டு வராது, இந்த மஞ்சம்மாவை இங்கேருந்து சீக்கிரம் கூட்டிகிட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு, ஏய் ஒன்று மட்டும் வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டு நாங்களும் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோமுங்க. என்னங்க மக்களே, இன்றைக்கி நாங்கள் போனது வந்தது சுற்றுனது எல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பபாய் உறவுகளே. அப்புறம் நம்ம சேனல் பார்த்து நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்குமே ரொம்ப நன்றி. அப்புறம் உங்கள் அன்பின் வெளிப்படையார் சில வார்த்தைகள் எழுதி விட்டு போங்க.